ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கப்பட்டதை ஆட்சேபித்து படுகொலை செய்யப்பட்டவர்களின் குடும்பத்தவர்களும் சிவில் அமைப்புகளும் தாக்கல் செய்த 6 அடிப்படை உரிமை மனுக்களை இன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொண்ட போதே உயர்நீதிமன்றம் இதனை தீர்மானித்தது. உயர்நீதிமன்ற நீதியரசர்களான யசந்த கோதாகொட, மஹிந்த சமயவர்தன, அர்ஜுன ஒபேசேகர் ஆகியோர் முன்னிலையில் இந்த மனுக்கள் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. சிறை கைதிகளுக்கு ஜனாதிபதி மன்னிப்பு வழங்குவது தொடர்பில் அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள நடைமுறைகளுக்கு அப்பால் சென்று சுனில் ரத்நாயக்கவுக்கு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச மன்னிப்பு வழங்கியுள்ளதாக மனுதாரர்கள் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணிகளான ஜெஃப்ரி அழகரத்னம், MA Sumanthiran மற்றும் சட்டத்தரணி புலஸ்தி ஹேவாமான் ஆகியோர் மன்றின் கவனத்துக்கு கொண்டு வந்தனர்.
மிருசுவில் அந்த கொலையிலே 8 பேர் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்களுடைய உறவினர் ஒருவர் சார்பாக நான் ஆஜராகியிருந்தேன். வேறும் 3 மனுக்கள் இன்றைக்கு விசாரணைக்கு ஒன்றாக எடுத்துக்கொள்ளப்பட்டது. மனுதாரர்களுடைய வாதங்களை நீதிமன்றம் செவிமடுத்து பிரதிவாதிகளுடைய வாதங்களுக்காக பிப்ரவரி 27ஆம் தேதிக்கு இப்பொழுது வழக்கு தேதியிடப்பட்டிருக்கிறது.